ஏற்காடுக்கு காரில் சென்ற நடிகை நமிதாவின் காரை வழிமறித்து தேர்தல் பறக்கும் படையினர் சோதனையிட முயன்றிருக்காங்க. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து namitha அவர்களுடன் வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. இதன் காரணமாக பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஏப்ரல் 18ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருக்கும் நிலையில வாக்காளர்களுக்கு பரிசு பொருட்கள் மற்றும் பணம் கொடுப்பதை தவிர்க்கும் நோக்கில் தமிழகம் முழுவதும் தேர்தல் கண்காணிப்பு பறக்கும் படை அமைக்கப்பட்டு தீவிர வாகன சோதனை நடைபெற்று வருது. சேலம் மாவட்டத்தில் வாக்காளர்களுக்கு பணம் மற்றும் பரிசு பொருட்கள் தருவதை தடுக்கும் முனைப்பில் தேர்தல் பறக்கும் படையினர் நெடுஞ்சாலைகளில் செல்லும் வாகனங்களை நிறுத்தி அதிரடி சோதனை நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில சேலம் புலிக்குச்சி பகுதியில் வந்த சொகுசு காரை தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை செய்வதற்காக நிறுத்திருக்காங்க. அந்த காரில் உள்ள நடிகை namitha, அவரது கணவர் மற்றும் 2 பேர் இருந்திருக்காங்க. அவர்களுடைய காரை சோதனையிட முயன்ற அதிகாரிகளிடம் namitha தகராறு செஞ்சிருக்காங்க. இதனால அவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இதையடுத்து தேர்தல் ஆணையத்தின் உத்தரவுப்படி பணி செய்ய விடுங்கள், இல்லையில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்ததை தொடர்ந்து அவரது கார் சோதனை செய்ய namitha ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க. அதைத் தொடர்ந்து காரை சோதனை செய்த அதிகாரிகள் காரில் குறிப்பிட்ட அளவுக்கு மேல் பணம், நகை எதுவும் இல்லை என்பதால் காரை விடுவித்திருக்காங்க. இதன் காரணமாக அந்த பகுதியில பரபரப்பு நிலவிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழ இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீச மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.